கட்சியெல்லாம் கூட்டி சேர்ந்து என்ன மாதிரி என்ன நிலவரம்? எத்தனை வேணும்? கிழக்காகலாம் ஒண்ணு அனுப்போம்.
Pillayan தொடர்பில் வெளியான மிக பெரும் ஆதாரங்களினால் இப்போது பிள்ளையானுடைய அலுவலகம் திடீரென குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மற்றும் எஸ்டிஎஃப்பினால் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சுற்றி வளைப்பின் பின்னால் மிக பெரும் தகவல்கள் எல்லாம் வெளியாக ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக Pillayan அலுவலகத்திலே, அதுவும் அலுவலகத்தின் அடித்தளத்தை உடைத்த போது மனித உடல்கள் இருந்தது என்று ஒரு புறமும், அத்தோடு அங்கே ஆயுதங்கள் மீட்கப்பட்டது என்று இன்னும் ஒரு புறமும், அத்தோடு அந்த அலுவலகத்தின் அடியிலே சுரங்கங்கள் இருந்தது என்ற அடிப்படையிலே இன்னும் ஒரு புறமும் இப்போது தகவல்கள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் இவை அனைத்தும் உண்மை இல்லை. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இன்னும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர், அதாவது CID யினர் என்னதான் அந்த அலுவலகத்திற்குள்ளே இருந்தது என்பதை இன்னும் வெளியிடவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது மீண்டும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றார் Pillayan. எதற்காக என்று பார்க்கின்ற போது, நேற்றைய தினம் மாலை அளவிலே திடீரென Pillayan, அதாவது மட்டக்களப்பிலே உள்ள பிள்ளையானுடைய கட்சி அலுவலகம், அதாவது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அலுவலகமானது திடீரென சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. அதாவது முதலாவது வாவிக்கரைக்கு அருகாமை வாவி வாவிக்கரை வீதியிலே இருக்கின்ற அந்த அலுவலகமானது திடீரென எஸ்டிஎஃப், அதாவது விசேட அதிரடி படை மற்றும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு CID யினரினால் சுற்றி வளைக்கப்பட்டிருந்ததா. அங்கே இருந்த அந்த அலுவலகத்திலே வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் எல்லோருடைய தொலைபேசியும் பறிமுதல் செய்யப்பட்டு திடீரென அலுவலகத்திற்குள்ளே சோதனை நடத்தப்பட்டிருக்கின்றது. அலுவலகத்தினுடைய அடித்தளம் உடைத்து அங்கே சோதனை இடம்பெற்றிருக்கின்றது என்ற அடிப்படையிலே தான் இப்போது வருகின்ற தற்போது வரையிலே வருகின்ற செய்திகள் உறுதிப்படுத்துகின்ற தகவலாக இருக்கின்றது. ஆனால் இதனுடைய வதந்திகள் தீவிரமாக பரவ ஆரம்பித்திருந்தாலும் ஏதோ ஒரு உண்மைத்தன்மை இருக்கின்றது என்பதுதான் பலராலும் சொல்லப்படுகின்ற விடயம். இதிலே இதிலே வியூகம் ஊகமாக பேசப்படுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது, Pillayan கட்சி அலுவலகம் உடைக்கப்பட்டதாக, கட்சி அலுவலகத்தினுடைய அடித்தளம் உடைக்கப்படுகின்ற போது அங்கே இரண்டு மனித உடல்கள் மீட்கப்பட்டது என்ற அடிப்படையில் ஒரு செய்தி வெளியாகின்றது. அத்தோடு துப்பாக்கிகள் அல்லது துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டது என்ற அடிப்படையில் இன்னும் ஒரு செய்தி வெளியாகின்றது. அத்தோடு அந்த அடித்தளத்தின் கீழே சுரங்கம் அமைந்திருந்தது என்ற அடிப்படையிலே இன்னும் ஒரு செய்தியும் வெளியாக ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மையானது என்பதுதான் இன்னும் தெரியாத ஒரு புதிராகவே இருக்கின்றது. காரணம், இன்னும் அந்த அலுவலகத்தை சோதனையிட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரோ அல்லது எஸ்டிஎஃபினரோ, அதாவது விசேட அதிரடி அதிரடி படையினரோ இது சார்ந்த எந்த விதமான தகவலையும் ஊடகங்களுக்கு வழங்கவில்லை. குறிப்பாக தென்னிலங்கையினுடைய மிக பிரதானமான ஊடகங்களிலே எந்த விதமான தகவல்களும் வரவில்லை. அதோடு இந்த சம் அதாவது என்னென்ன மீட்கப்பட்டது என்பது தொடர்பாக எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். எனவே அந்த முற்றுகை சார்ந்து தகவல்கள் வருகின்ற போதுதான் பிள்ளையானுடைய அலுவலகத்திலே என்ன மீட்கப்பட்டது என்பது வெளியே வரும். எனவே அதுவரையிலே அந்த தகவல் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க தயாராக இருக்கின்றது.
அப்படி இருக்கின்ற போதுதான் எதற்காக Pillayan அலுவலகம் முற்றுகையிடப்பட்டது என்ற ஒரு கேள்வி பலராலும் இப்போது முன்வைக்கப்படுகின்றது. Pillayan கடந்த நான்காம் மாதம் எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். எதற்காக கைது செய்யப்பட்டார்? கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், முன்னாள் துணைவேந்தர் இரண்டாயிரத்தி ஆறிலே கடத்தப்பட்டு சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார். கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி அவர் பயணம் செய்கின்ற போது கடத்தப்பட்டிருந்ததாக செய்தி வெளியாகி இருந்தது. எனவே அது சார்ந்து முன்னர் கருணாவிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. அதிலே கருணா தொடர்பு படவில்லை என்பது தெரிய வந்திருந்தது. அதன் பின்னர் தான் Pillayan குறிவைக்கப்பட்டு Pillayan விசாரிக்கப்பட்டிருந்தார். எனவே இப்போது Pillayan அது சார்ந்துதான் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் பயங்கரவாத தடை சட்டத்திலே தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகின்றார். இவர் விசாரிக்கப்படுகின்ற போதுதான் அதுவும் இந்த விடயத்தை தெரிவித்திருந்தது இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால். அவர் குறிப்பிட்ட விடயமானது, பிள்ளையானை முதல் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் விசாரிக்கின்ற போது மூன்று கொலை சம்பவங்கள் அல்லது மூன்று சம்பவங்கள் தொடர்பாக நாங்கள் தகவல்களை அறிந்து கொண்டோம். இதனால் அவரை மேலும் நாங்கள் தடுத்து வைத்து விசாரிக்க வேண்டும் என்றுதான் இந்த தொண்ணூறு நாட்கள் மூன்று மாதங்கள் தடுத்து வைத்து விசாரித்து வருகின்றோம். இருபத்தி ஒரு வழக்குகள் சார்ந்த உண்மைகள் வெளியே வந்திருக்கின்றது. அதிலும் பிள்ளையானுடைய மிக முக்கியமான நெருங்கிய சகாக்கள் இரண்டு பேர் தானாக முன் வந்து வாக்குமூலம் அளித்திருக்கின்றார்கள் என்ற உண்மையை இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஊடகங்களுக்கே தெரிவித்திருந்தார். எனவே அந்த பிள்ளையானுடைய அந்த மிக முக்கியமான இரண்டு சகாக்கள் யார் என்று இன்னும் வெளிவராத நிலையிலே அந்த முக்கியமான இரண்டு சகாக்கள் கொடுத்த வாக்கு மூலம்தான் இப்போது Pillayan அலுவலகம் சோதனையிடப்பட்டிருக்கின்றது அல்லது அதனுடைய அடித்தளம் உடைத்து சோதனையிடப்பட்டிருக்கின்றது என்பது வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக Pillayan சார்ந்து பல வழக்குகள், அதாவது பல வழக்குகள் என்று சொல்ல போனால் கிழக்கிலே பொறுத்தவரையிலே சந்துரநேரு என்று சொல்லப்படுகின்ற திரு இந்த அம்பாறையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கொலை செய்யப்பட்ட விடயம் இரண்டாயிரத்தி ஐந்திலே இரண்டாயிரத்தி ஐந்து கால பகுதியிலே இரண்டாயிரத்தி ஐந்து ஆறு கால பகுதிகளிலே மட்டக்களப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் கொலை விடயம், அத்தோடு திருகோணமலையிலே ஒரு சிறுமி கட கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட விடயம், மட்டக்களப்பிலே ஒரு சிறுமி கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட விடயம், அத்தோடு இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் என்று பலதரப்பட்ட விடயங்கள் பிள்ளையானை மாத்திரமே விரல் சுட்டி காட்டுகின்றது. அத்தோடு விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருந்தார்கள் என்ற பெயர் போர்வையிலே அங்கே சிலரை நெருப்பு வைத்திருக்கின்றார்களாம், தீ வைத்து எரித்த சம்பவங்கள் எல்லாம் அந்த கிழக்கிலே இடம்பெற்றிருக்கின்றது என்பதுதான் மிக மிக பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை எல்லாம் இப்போது ஒன்றிணைக்கின்ற வகையிலே தான் அதுவும் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தப்பட்ட விடயத்தை மையமாக கொண்டு ஏனைய விடயங்களை இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர், இந்த அரசானது மோப்பம் பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. எனவே அந்த Pillayan மிக முக்கியமான சகாக்கள் கொடுத்த வாக்கு மூலம்தான் இப்போது Pillayan அலுவலகம் சோதனையிடப்பட்டிருக்கின்றது. ஏதோ அந்த Pillayan அலுவலகத்திலே இருக்கின்றது என்பதை வாக்குமூலமாக வழங்கி இருக்கின்றார்கள். இதன் அடிப்படையிலே தான் Pillayan அலுவலகம் சோதனையிடப்பட்டிருக்கின்ற உண்மை வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக ட்ரிப்போலி என்று சொல்லப்படுகின்ற ஒரு இராணுவ குழு, அதாவது அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச. எனவே இந்த ட்ரிப்போலி ராணுவ குழுவுக்கும் அவர்களுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கின்றது என்று பல காலமாகவே வெளிவருகின்ற செய்தியாக இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த பிள்ளையானுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கின்றது. பிள்ளையானும் அதன் ஒரு அங்கமாக செயற்பட்டார், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலிலே அவருக்கும் அந்த ஒரு அங்கமாக செயற்பட்டிருக்கின்றார் என்ற ஒரு ஆதாரத்தை சனல் போவிலே இந்த அசாத் மௌலானா தெரிவித்திருந்தார். எனவே இந்த விடயங்கள் சார்ந்துதான் தீவிர பேசுபொருளாக இருக்கின்ற போது Pillayan சகாக்கள் கொடுத்த வாக்குமூலத்தை மையமாக கொண்டு இப்போது Pillayan அலுவலகம் சோதனையிடப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஆனால் அதற்குள்ளிருந்து என்ன மீட்கப்பட்டது அல்லது எதற்காக சோதனையிடப்பட்டது என்ற செய்தியானது இன்னும் ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தப்படாமல் ஒரு மர்மமாகவே வைத்திருக்கின்றார்கள். எனவே ஆதாரத்தோடு தெரியப்படுத்துவோம் என்று காத்திருக்கின்றார்களோ தெரியவில்லை. எனவே Pillayan அலுவலகம் சோதனையிடப்பட்டது எதற்காக என்று பலராலும் கேள்வி எழுப்பப்பட்டே வருகின்றது. இப்போது இந்த அனுர அரசாங்கத்திற்கு வரலாம். காரணம், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நிறைவடைந்த பின்னர் Anura Kumara Dissanayake மக்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார், இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், அதாவது செயற்படுகின்றது மெதுவாக இருக்கின்றது என்ற அடிப்படையிலே குற்றங்களை சுமத்தி இருந்தார்கள். எனவே நாங்கள் ஒவ்வொன்றாக சரி செய்து வந்தோம், இந்த தேர்தலின் பின்னர் பாருங்கள் எங்களுடைய வேகத்தை என்று சொல்லியிருந்தார். அதற்கிணங்க உண்மையிலேயே ஒரு மிக பெரும் வேகம் எடுத்திருக்கின்றது. இந்த மிக பெரும் முதலைகளை பிடித்து உள்ளே போடுவதற்கு, அதாவது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு ஒரு பக்கம் தீவிரமாக இயங்கி வந்திருக்கின்றது, இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. இன்னும் இருபது பேர் சிக்கப் போகின்றார்கள். அதிலே விமல் வீரவன்ச சிக்கப் போகின்றார். இப்போது ஜான்சன் பெர்னாண்டோவும் சிக்கப் போகின்றார். காரணம், ஜான்சன் பெர்னாண்டோ வர்த்தக அமைச்சராக இருந்த காலப்பகுதி மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலம் இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரையான காலப்பகுதியிலே இந்த சதோசாவிலே இருந்து ஒரு சில பணியாளர்களை அதிலிருந்து இடைநிறுத்தி அரச அரச அதாவது தங்களுடைய கட்சி அலுவல்களுக்கு பயன்படுத்தினார் என்ற அடிப்படையில் இப்போது ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு எதிராக ஒரு வழக்கும் இப்போது தீவிரம் தீட்டப்பட்டிருக்கு தீவிரமாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மிக விரைவில் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவும் கைது செய்யப்படலாம். மேலும் இருபது முன்னாள் அமைச்சர்களிடம் இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த தீவிர விசாரணைகளிலே லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் பலர் சிக்கப் போகின்றார்கள், பலர் சிறையிலே இருக்கின்றார்கள். இதிலே லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் சிறையிலே இருக்கின்றவர்கள் என்று பார்த்தால் மிக பெரும் ஒரு அரசியல்வாதி, அதாவது மஹிந்தானந்த அழுத்கமகே இரண்டு மூன்று தடவைகள் அமைச்சராக இருந்தவர். எனவே இப்போது அவர் இருபது வருட சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றார். அதோடு நளின் பெர்னாண்டோ அவரும் இப்போது இருபத்தி ஐந்து வருட சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றார். அதோடு வட மத்திய மாகாண முதலமைச்சர் ரஞ்சித் அவரும் இருபத்தி மூணு இருபது வருட சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றார். அவருடைய பிரத்யேக செயலாளரும் இருபது அவருடைய தம்பியாரினுடைய மனைவியும் இருபது வருட சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றார்கள். எல்லோருமே இப்போது வெலிகடை சிறைச்சாலையிலே தான் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். எல்லோருக்குமே இந்த அச்சக கூடத்திலே வேலை கொடுத்திருக்கின்றார்களாம். அதுவும் ரஞ்சித்தினுடைய அந்த பிரத்யேக செயலாளர் என்று சொல்லப்படுகிற அந்த பெண்ணுக்கு தையல் தைக்கின்றதா தையலகத்திலே வேலை கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இப்படியான சம்பவங்கள் எல்லாம் ஒரு புறம் இடம்பெற்று வருகின்றது. இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது நீதித்துறையானது சுதந்திரமாக தங்களுடைய தீர்ப்புகளை வழங்கிக் கொண்டேதான் இருக்கின்றது. அதாவது ஒரு சட்டத்தரணி குறிப்பிட்டிருக்கின்றார், இதற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்சவோ, கோட்டாபய ராஜபக்சவோ, பெசில் ராஜபக்சவோ, ரணில் விக்ரமசிங்கவுடைய தலையீடுகளால் நீதித்துறையால் சரியாக இயங்க முடியாமல் இருந்தது. நீதி சில வழக்குகள் வாபஸ் பெற வேண்டி கூட ஏற்பட்டிருந்தது. ஆனால் இந்த அரசாங்கம் நீதித்துறைக்கு எந்த விதமான இடையூறுகளையும் வழங்கவில்லை. மாறாக நீதித்துறை சுதந்திரமாக இயங்குவதற்கு விட்டிருப்பதனால் தான் இப்போது இந்த வழக்குகளை துரிதம் காட்டி வருகின்றார்கள். பல வழக்குகள், அதாவது பதினோரு வருடங்களின் பின்னர் தான் இந்த இரண்டு முன்னாள் அமைச்சர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு சிறை அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியாக பல வழக்குகள் தூசி தட்டப்பட்டிருக்கிறது. ஜான்சன் பெர்னாண்டோ வழக்கும் இப்போது வரப்போகின்றது. அதோடு யோசித்த ராஜபக்ச வழக்கும் எதிர்வருகின்ற பதினோராம் தேதி எடுத்துக் கொள்ளப்பட போகின்றது. எனவே இப்படியாக தீவிரம் காட்டுகின்றது நீதித்துறை. அதோடு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தீவிரம் காட்டுகின்றது. குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இன்னும் ஒரு புறம் தீவிரம் காட்டுகின்றது. புதிய புதிய விடயங்களை கண்டுபிடித்தது, அதாவது அவர்கள் செய்த மோசடிகளை கண்டுபிடித்து அவற்றை அம்பலப்படுத்தி அதனூடாக அவர்களை சிறைக்கு கொண்டு வருகின்ற வேலைகளை தீவிரமாகவே செய்து வருகின்றார்கள். எனவே கொஞ்சம் வேகம் எடுத்திருக்கின்றது, கொஞ்சம் என்ன நல்லாகவே வேகம் எடுத்திருக்கின்றது. எனவே இந்த அரசினுடைய இந்த நடவடிக்கை இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது வீதி அபிவிருத்திகளுக்கான துரித நடவடிக்கைகளையும் செய்து வருகின்றார்கள். சில வீதிகள் எல்லாம் செப்பனிடப்பட்டு வருகின்றது, கண்ணூடாக பார்க்க கிடைத்த விடயமாகவே இருக்கின்றது. எனவே இதன் ஒரு அங்கம்தான் Pillayan மிக பெரும் பொறியிலே சிக்கியிருக்கின்றார். இன்னும் ஓரிரு நாட்களிலே தெரிய வரும் எதற்காக Pillayan அலுவலகம் தோண்டப்பட்டது, என்ன அங்கே மீட்கப்பட்டது என்பது வெளிவருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.